என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் ப்ளவுஸோட சைடு ஜாயின் பண்ணும்போது இப்போ புதுசாக பிகினர்ஸ்லாம் வந்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று மேல் பக்கம் ஒன்று மிச்சமாக வரும், இல்லை கீழ் பக்கம் மிச்சமாக வரும். அந்த இமேஜஸ் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்காங்க, அதை வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் அவங்க என்ன தவறு செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சைடு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கை வந்து ரவுண்டாக ஜாயின் பண்ணுவோம், அதனால் இந்த ப்ராப்ளம் பெரும்பாலும் யாருக்கும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் வந்து தையல் பிரித்து விடுறதுக்கு சௌகரியமாக இருக்குது அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா கையிலேருந்து இடுப்பு வரைக்கும் வந்து நேராகவே வந்து தையல் போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது மேல் பக்கம் அடிப்பக்கம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அதிகமாக வந்துடும். அப்போ அது எப்படி நம்ம சரி பண்ணுறது? ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் வந்து பட்டியில் வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருந்தோம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பட்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போதும் அந்த ப்ராப்ளம் திருப்பும் வருது. அப்போ அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க? அப்போ பட்டியில் மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, கை ஜாயின் பண்ணும்போதும் அந்த ப்ராப்ளம் ஒரு சிலருக்கு வருது. அது ஏன்றதை நாம் பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம கை வந்து தனியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் அதிகமாக விடக்கூடிய துணியை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி அதுலேருந்து தான் வந்து நம்ம ரவுண்டு வந்து கட் பண்ணுவோம். பெரும்பாலும் எல்லாருமே வந்து ப்ளவுஸில் வந்து கை வந்து கவர் தட்டு அப்படி தான் வந்து கட் பண்ணுவோம். நம்ம ஃப்ரண்ட் இந்த கவர் தட்டு கட் பண்ணும்போது தான் அந்த ப்ராப்ளம் வருது. அது ஏன் வருதுன்னா நம்ம கையில் விடக்கூடிய அதிகப்படியான துணியும் பாடி மெஷர்மெண்ட்டில் விடக்கூடிய அதிகப்படியான சைடில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு துணி வந்து பின்னாடி பிரித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியை அதிகமாக விடுவோம். இப்போது நம்ம இந்த மாதிரி விடக்கூடிய துணி பார்த்தீங்கன்னா ரெண்டும் வந்து ஒரே அளவு வரணும். ஆனால் நம்ம சரியாக தான் விடுவோம். ஆனால் இந்த கை ஆம்போல் சுற்றளவு வந்து ஒரு சிலருக்கு அதிகமாக போயிடும், இல்லைன்னா கம்மியாக போயிடும். அப்போ நீங்கள் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஒரே தாள வராது. ஒன்று பார்த்தீங்கன்னா தள்ளி வரும், இல்லைன்னா கை வெளியே போச்சுன்னா இது உள்ளே வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உங்களுக்கு சைடு ஜாயிண்ட்டு கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஜாயிண்ட் வந்து நம்ம இந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து நம்ம கவர் தட்டு வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் நம்ம நவுந்து போகும்போது இந்த மேலே இருக்கிற துணியும் கீழே இருக்கிற துணியும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேப் தெரியுதுங்களா? இந்த நம்ம கட் பண்ணுறது வந்து இந்த 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு வந்து டிஃப்ரெண்ட்டு வரும். அது வராமல் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா, இப்போ அதாவது இதில் விடக்கூடிய துணியும் இதில் விடக்கூடிய துணியும் இந்த பாயிண்ட் நம்ம இப்படி வச்சு பார்க்கும்போது கரெக்டாக வர்ற மாதிரி வெட்டி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வராது. அப்படி இல்லை கை வந்து வெளிப்பக்கம் போனாவோ இல்லை ரொம்ப உள்பக்கம் வந்தாவோ கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வரும். அப்போ எப்படி சரி பண்ணுறது? இந்த பாயிண்ட் இப்போ நீங்கள் வச்சு பார்க்குறீங்க, இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முடியுது. அப்போ இந்த இடத்துல முடியுதுன்னும் போது நம்ம மேல் பக்கம் திருப்பி அந்த எந்த இடத்துல மார்க் இருக்குதோ அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் கை கவர் தட்டு வந்து எடுத்துக்கணும். சப்போஸ் இல்லை ரொம்ப வந்து உள்ளே வருது, மார்க் வந்து உள்ளே தள்ளி வருது அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு கேப் வருது, இப்போ இந்த இடத்துல வருதுன்னா இந்த கீழ்ப்பக்கம் இருக்கிறத மட்டும் நம்ம இங்கே கை ஜாயின் பண்ணாததுக்கு முன்னே கொஞ்சம் நம்ம ஷேப் எடுத்துட்டு திரும்ப ஜாயின் பண்ணாங்கன்னா இந்த சைடில் போடுற தையல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கீழே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே அளவு வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.